ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட யார் பாக்கியவான்கள் என்கிற தலைப்பில் ஒரு சிறிய செய்தியை நம்ம கேட்க இருக்கிறோம். பாக்கியவான்கள் என்று சொன்னால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி நம்ம சொல்லலாம். ஆசீர்வாதம் என்று சொன்ன உடனே நம்ம வந்து ஒரு பணத்தை தான் நம்ம யோசிக்கிறோம். பொருளாதார ஆசீர்வாதம் பழைய ஏற்பாட்டில் பொருளா பொருளாதார ஆசீர்வாதத்தை குறித்து அதிகமாக பேசப்படுவதை நம்ம பார்க்கலாம். ஆனால் புதிய ஏற்பாட்டில் பொருளாதார ஆசீர்வாதத்தை காட்டிலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை அதிகமாய் போதிப்பதை நம்ம பார்த்திருக்கிறோம். என்று சொன்னால் ஆண்டவருடைய சீஷர்களே பார்க்கும்போது எல்லாம் வந்து ஆண்டவருக்காக எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஆண்டவர் பின்பதாக அவர்கள் வருகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். கலாத்தியர் மூன்றிலும் கூட ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என்று சொல்லி நம்ம சொன்னாலும் தொடர்ந்து அந்த வசனத்தை பதிமூணு கலாத்தியர் மூணு பதிமூணு பதினாலில் முடிவில் வாசித்து பார்க்கும்போது ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் அப்படின்னு வரும். The promise regarding the spirit அப்படின்னு இருக்கும். ஸோ புதிய ஏற்பாட்டில் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை அதிகமாய் பேச பார்ப்போம். இயேசு கிறிஸ்துவும் பொருளாதார ஆசீர்வாதத்தை குறித்து அதிகமாய் அவர் பேசவில்லை. ஆனால் ஆவிக்குரிய காரியங்களை அவர் மேன்மையாக பேசுவதை பார்ப்போம் பே- பார்க்கிறோம். முதலாவதாக தேவனுடைய ராஜ்யத்தையும் அவர் நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவையெல்லாம் கூட கொடுக்கப்படும். அப்போ பொருளாதார ஆசீர்வாதத்தை தேடி போகாதீங்க, ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் தேடும் பொழுது மற்ற எல்லா ஆசீர்வாதமும் உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்போது மெயினாக ஹைலைட் என்னன்னா ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் தான். இயேசு கிறிஸ்துவும் அவர் ஆசீர்வாதத்தை குறித்து பேசியிருக்கிறார். நம்ம வந்து மலை பிரசங்கம் சொல்லுவோம், Sermon on the Mount, Matthew five six seven, மத்தேயு ஐந்தாம் அதிகாரம், ஆறாம் அதிகாரம், ஏழாம் அதிகாரம், இந்த மூன்று அதிகாரங்களை நாம் மலை பிரசங்கம் என்று சொல்லி நாம் சொல்லுவோம். ஏன்னா மலை மேலே மலை பிரசங்கத்தை அந்த ஐந்தப்பம் ரெண்டு மீன் அந்த கதைலாம் வரும். அப்போ ஆண்டவர் வெகு நேரமாக பிரசங்கம் பண்ணுறதை பார்க்கிறோம். அப்போ இந்த இந்த மூன்று அதிகாரத்தை தான் அங்கே பிரசங்கம் பண்ணுறார். அதுலேயும் மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தில் முதல் பதினோரு வசனங்கள் வந்து பியாட்டிடியூட்ஸ்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். பியாட்டிடியூட்ஸ் அப்படின்னா பிளஸ்ஸட் அப்படின்னு ஆரம்பிக்கும், பாக்கியவான்கள் அப்படின்னு இருக்கும். இங்கிலீஷ் பைபிளில் பிளஸ்ஸட், பிளஸ்ஸட்னாலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆனால் தமிழில் மொழிபெயர்க்கும் போது பாக்கியவான்கள் என்று சொல்லி அஹ், மொழிபெயர்த்துருக்காங்க. ஆனால் கரெக்டான வார்த்தை என்ன? ஆசீர்வதிக்கப்பட்டவர். யார் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் சொல்லி இயேசு கிறிஸ்துவே தன்னுடைய வாயினாலே அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதை நம்ம பார்ப்போம். அஹ், மூன்றாம் வசனத்திலிருந்து இப்படியாக இருக்கிறது. ஆ- ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ம், அப்போ ஆவியிலே எளிமையுள்ளவர்கள், Blessed are those those are low in their spirit. ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. எளிமையாய் நம்ம இருக்கணும். நம்ம வந்து அநேக நேரத்தில் ஆடம்பர வாழ்க்கையை தான் நம்ம ஆசைப்படுறோம்.
ஆடம்பரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, எளிமையாக இருக்க நீங்கள் கற்றுக்கொள்ளுங்க, அப்பொழுது நீங்கள் பாக்கியவான்கள்னு சொல்றாரு. அடுத்து துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். துயரப்படுகிறவர்கள், துயரம் வருது, துன்பம் வருது, அந்த நேரத்தில் ஏன்டா இந்த இதெல்லாம் வருதுன்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, அப்படி துயரப்படுகிறீங்களா, நீங்கள் தான் யாரு? பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்றாரு. அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். கர்த்தருடைய ஆறுதல் அந்த இடத்துல அவர்களுக்கு நேராக கடந்து வருமா. சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். சாந்த குணமா இருக்க வேண்டும், ஹம்பிள், ஹியூமிலிட்டி. மோசே வந்து அவன் வந்து சாந்த குணம் உள்ளவன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ பெருமை, அதுக்கு ஆப்போசிட் என்னன்னா பெருமை. அநேக நேரத்தில் நம்ம சின்ன ஒரு கொஞ்சம் நம்ம படிச்சிருந்தாலும், இல்லை சின்ன ஒரு ஒரு நல்ல ஒரு வேலை கிடைச்சிது, இல்லை ஏதோ ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சுன்னா உடனே நம்ம என்ன பண்ணுறோம், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பெருமை நமக்குள்ளே வந்து விடுகிறது. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நம்ம என்ன பண்ணுவோம், சாந்த குணம். ஆண்டவர் முன்பதாக நம்ம தாழ்மைப்படும் பொழுது ஏற்ற நேரத்தில் கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்களாம். அடுத்த நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். இன்றைக்கு அநேகர் திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை. என்னதான் வருமானம் வந்தாலும் இன்னும் அதிகமாக வருமானம், இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவனுக்கு நாற்பதாயிரம் இருந்தால் நல்லா இருக்கும்னு யோசிக்கிறான். ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறவன் ஒரு லட்சம் இருந்தால் நல்லா இருக்கும்னு யோசிக்கிறான். ஒரு ஆண்டு ஒரு வீடு கொடுத்துருந்தானா இதை விட ஒரு பெரிய வீடு இருந்தால் நல்லாயிருக்கும், ஒரு வாகனம் இருந்தால் இன்னும் பெரிய வாகனம் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஆசைகள் வந்து மனுஷனுக்கு வந்து கொண்டே தான் இருக்குது. அது வந்து ஹீஸ் not satisfied. வசனம் சொல்கிறது, போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். அப்ப நீதியின் மேல பசிதாகம் இருந்தா ஆண்டவர் என்ன பண்ணுவாராம், திருப்தியான ஒரு வாழ்க்கை கொடுப்பார். இன்னைக்கு எதிர் மேல பசி தாகமா இருக்கிறோம், எதன் மேல நம்ம வாஞ்சையா இருக்கணும்? வாஞ்சை எங்க இருக்கிறது? நீதியின் மேல, பரிசுத்தமான காரியங்கள் மேல, ஆவிக்குரிய காரியங்கள் மேல, சத்தியத்தின் மேல, கர்த்தருடைய வார்த்தையின் மேல, ஜெபத்தின் மேல, ஊழியத்தின் மேல, எப்படிப்பட்ட காரியங்கள் மேல நாம தாகமாய் நாம இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தர் என்ன பண்ணுவார், நம்மளை திருப்தி அடைய செய்வார். கர்த்தர் கொடுக்கிற அந்த யோவான் நான்காம் அதிகாரத்துல சமாரியா ஸ்திரீகிட்ட ஆண்டவர் பேசும்போது சொல்வார், நான் கொடுக்கிற தண்ணீரை குடிக்கிறவனுக்கு இனி தாகம் எடுக்காது அப்படின்னுவார். அப்போனா ஆண்டவர் கொடுக்கிற அந்த ஜீவ தண்ணீர், அந்த அபிஷேகம், அந்த ரட்சிப்பை ஒருவன் பெற்றுக்கொண்டிருந்தால் அவனுக்கு உலக பிரகாரமான தாகம் என்ன பண்ணாது, இருக்காது. அவனுக்கு எது இருந்தாலும் என்னாலும் அவன் he will be a satisfied person. அவனுக்குள்ள ஒரு ஆண்டவர் கொடுத்த அந்த ஜீவ தண்ணி இருக்கிறபடினாலே அவன் திருப்தியான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். It's not based on your outward experiences of life. வெளியே வந்து அவன் வந்து ஒருவேளை அநேக காரியங்கள் இல்லாவிட்டாலும் ஆண்டவர் கொடுத்த அபிஷேகம் அவனுக்குள்ள இருக்கிறபடினால அவனால் ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். அது இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இரக்கம் குணமாய் நம்ம இருக்க வேண்டும்.
நம்ம அனைவரும் அநேகருக்கு உதவி செய்கிறவர்களாக, அநேகருக்காக நம்ம நம்முடைய ஆசீர்வாதத்தை பகிர்ந்து கொள்கிறவர்களாக, பாரத்தோடு கூட ஜெபிக்கிறவர்களாக, அடுத்தவருடைய பாரத்தில் நாம் வந்து அவர்களோடு கூட சேர்ந்து பாரத்தை சுமக்கிறவர்களாக, இரக்கம் உள்ளவர்களாக நம்ம இருக்கும் பொழுது ஆண்டவரிடத்திலிருந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோமா, இரக்கத்தை நம்ம பெறுவோமா. இருதயத்தில் அடுத்த எட்டாவது, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர் தேவனை தரிசிப்பார்கள். நீங்கள் ஆண்டவரை பார்க்கணும், ஆண்டவருடைய பிரசன்னத்தை நான் பார்க்கணும், அவரை சத்திய அவருடைய சத்தத்தை கேட்கணும், அவருடைய முகத்தை பார்க்கணும்னு சொல்லி வாஞ்சியாக இருக்கிறோம். ஆனால் இருதயத்தில் நாம் சுத்தமாக இருந்தால் நம்ம கேட்கணும்னு அவசியம் இல்லை. கர்த்தர் அவரே நம்ம என்ன பண்ண நமக்கு வெளிப்படுத்துவார். இருதயத்தில் சுத்தமாக, இருதயத்தில் எப்படி நாம் சுத்தமாக இருக்கிறது? சங்கீதக்காரன் சங்கீதம் நூற்றி பத்தொன்பதுல தாவீது சொல்கிறான், உங்களுக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உம்முடைய வசனத்தை, உம்முடைய வார்த்தையை எங்கே பண்ணுறேன், என் இருதயத்தில் வைத்திருக்கேன். அப்போ கர்த்தருடைய வார்த்தை நம் இருதயத்தில் இருக்கும் பொழுது இருதயம் பரிசுத்தமாய் இருக்கும். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். சமாதானமாய் கூடுமான வரைக்கும், அப்படிதான் வசனம் சொல்லி, கூடுமான வரைக்கும் நாம் என்ன பண்ணோம், மற்றவர்களோடு கூட நாம் சமாதானமாக இருக்க வேண்டும். பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், பொறாமைகள் எல்லாவற்றையும் விட்டு கூடுமான வரைக்கும் நம்ம எல்லாரோடும் கூட நாம் சமாதானமாய், நம்ம ஐக்கியமாய் நம்ம இருக்கும் பொழுது, ஏன்னா அது ஒரு காரியம் தான் ஆண்டவர் வந்து நம்முடைய இருதயத்தில் ஆண்டவர் வைத்து போயிருக்கிற காரியம் அவருடைய சமாதானம். கடைசியாக இந்த உலகத்தை விட்டு போகும்போது என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு நான் வைத்து போகிறேன்னு சொல்றார். அப்போது நாம் அந்த சமாதானத்தை பெற்றிருக்கிறோம். மற்றவர்களிடத்திலும் நாம் என்ன பண்ண வேண்டும், சமாதானமாய் நாம் இருக்க வேண்டும். அப்பொழுது நம் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள். நீதி நிமித்தம் துன்பப்படுகிற பாக்கியவான்கள், பரலோகராஜ்யம் அவருடைய. நீதி நிமித்தம்னா சுவிசேஷத்து நிமித்தம், ஊழியத்தின் நிமித்தம் அநேக நேரத்தில் போராட்டங்கள் வருகிறது. அநேக இடங்களிலே, கிராமங்களிலே சுவிசேஷகர்கள், போதகர்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. ஊழியம் செய்ய முடியாதபடிக்கு தடைகள் வருகிறது, அவங்க விரோதமாக பேச்சுக்கள் வருகிறது, விரோதமாக காரியங்கள் நடக்கப்படுகிறது, துன்பப்படுகிறார்கள் ஊழியத்தை நிமித்தம், சுவிசேஷத்தை நிமித்தம். அப்படி துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்களாம், பரலோக ராஜ்யம் அவளுடையது. கடைசி வசனம், என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளை உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். அப்போது ஆண்டவருடைய ஊழியத்தின் நிமித்தமாக அநேக தவறான வார்த்தைகள், கெட்டலான வார்த்தைகள், கேலியான வார்த்தைகள், தூஷணங்கள், அநேக காரியங்கள் ஊழியத்தின் நிமித்தமாக உங்களுக்கு வருதுன்னு சொன்னால் நீங்கள் பாக்கியவான்களாக இருக்கிறீர்கள்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறார். ஸோ ஆண்டவர் இதெல்லாம் சொல்லிட்டு பன்னெண்டாம் வசனம், சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும், உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்கள். ஸோ இந்த காரியங்களை வாசித்து பார்க்கும்போது பாக்கியவான்கள் பாக்கியவான்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவன் சொல்றார். அப்போது இதில் எதுலேயுமே வந்து ஆண்டவர் வந்து உங்களுக்கு வந்து பொருளாதாரம் இருந்தால் நீங்கள் பாக்கியவான்கள், அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லவே இல்லை. அது எல்லாமே ஆவிக்குரிய காரியங்கள் தான். ஸோ இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையிலே அவரே சொல்ல, இவர்கள் தான் வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், பாக்கியவான்கள். அப்போ உலகத்தில் வந்து நம்ம வாழும் பொழுது நமக்கு பொருளாதாரம் அவசியம்தான், நமக்கு வந்து பணம் அவசியம், நமக்கு ஒரு வீடு அவசியம், நமக்கு ஒரு வாகனம் அவசியம். ஆனால் அது எல்லாமே வந்து செகண்டரி. முதலாவதாக ஆண்டவர் சொன்னதெல்லாம் ஆவிக்குரிய காரியங்கள். இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நாம் தேடும் பொழுது இந்த நீதி, ஆண்டவர் நீதி, ஆண்டவர் பரிசுத்தத்தை, இந்த சமாதானத்தை, இந்த இரக்கத்தை, இந்த காரியங்களை நம்ம தேடும் பொழுது உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை அவர் கொடுப்பார். ஆனால் நம்முடைய ஃபோக்கஸ் எதுவாக இருக்கக்கூடாது, உலக பிரகாரமான காரியங்களாக இருக்கக்கூடாது. இன்றைக்கி வந்து இன்றைக்கி நிறைய நேரத்தில் வந்து நம்ம என்ன நினைக்கிறோம், ஆண்டவர்கிட்ட வந்தால் என்னுடைய எனக்கு இது வந்துடும், இந்த வீடு வந்துடும், இந்த பணம் வந்துடும், இந்த செல்வ செழிப்பு வந்துடும்னு சொல்லி அதையே தான் நம்ம ஃபோக்கஸாக இருக்கிறோம். ப்ராஸ்பெரிட்டியை குறித்து தான் நாம் பேசுகிறோம், அதுதான் நம்முடைய ஃபோக்கஸாக இருக்குது. ஆனால் ஆவிக்குரிய காரியங்களை குறித்து நம்ம பேசுவது இல்லை. ப்ராஸ்பெரிட்டி நமக்கு தேவை தான், பொருளாதாரம் அவசியம்தான். ஆனாலும் அதை காட்டிலும் மேலானது ஸ்பிரிச்சுவல் திங்ஸ். அப்போ ஸ்பிரிச்சுவல் திங்ஸ், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் தான் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்கள். ஒரு ஊழியர் சொன்னார், ஒரு பாஸ்டர் வந்து, இந்த பொருளாதார காரியங்கள் எல்லாம் வந்து கர்த்தர் கொடுக்கிற கிஃப்ட், அது வந்து வெகுமதிகள்னு சொல்லலாம். ஆசீர்வாதம் என்று சொன்னாலே அது ஆவிக்குரிய ஆசீர்வாதம் புதிய ஏற்பாட்டின்படி. பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாம் ஆசீர்வாதமாக இருந்தார், செல்வ சீமானா இருந்தாருலாம் இருக்குது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் வரும்பொழுது பொருளாதார ஆசீர்வாதத்தை குறித்து அதிகமாய் பேசப்படுவதில்லை. ம் அப்போது அது எல்லாமே வந்து நல்ல ஒரு நல்ல வீடு இருக்கு. பொது பொதுவாக நம்ம வந்து கிறிஸ்தவரை பார்க்கும்போது இவங்களாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொன்னோடனே நம்ம என்ன நினைக்கிறோம், அவங்க நல்ல ஒரு வீடு இருக்குது, நல்ல ஒரு சம்பளம் இருக்குது, நல்ல ஒரு வாகனம் இருக்குது, இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்னு சொல்கிறோம். அப்போது வீடு இல்லாதவங்களுக்கு, வருமானம் இல்லாதவங்களுக்கு, எத்தனையோ ஊழியக்காரர் வந்து கஷ்டப்படுற ஊழியக்காரர்கள் குடிசை வீட்டில் இருந்து அவங்க ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறாங்க, அவங்களாம் ஆசீர்வதிக்கப்படாதவர்கள்னு சொல்லி ஒரு அப்படிதான் வந்து கிறிஸ்தவத்தில் நம்ம பேசி கொண்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையான ஆசீர்வாதம் என்ன? இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் தான் கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம், உண்மையான ஆசீர்வாதங்கள். மற்ற எல்லாம் வந்து கிஃப்ட்னு சொல்லலாம், வெகுமதிகள். ஆண்டவர் கொடுக்கிற பொருளாதார காரியங்கள் வெகுமதிகள். ஸோ அதை வந்து நம்ம ஆசீர்வாதத்தை கூட மிக்ஸ் பண்ணக்கூடாது. அப்போ இப்படிப்பட்ட ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நாம் கர்த்தரிடத்துல கேட்டு நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது ஆண்டவர் மற்ற காரியங்களையும் நமக்கு கொடுப்பார். ஏற்ற நேரத்துல கர்த்தர் நமக்கு செய்வார். நம்முடைய ஃபோக்கஸ், நம்முடைய ப்ரையாரிட்டி, நம்ம எதை நாம் அதிகமாக தேட வேண்டும்? ஆவிக்குரிய காரியங்களை நம்ம தேடும் பொழுது ஆவிக்குரிய ஆசீர்வாதம் மாத்திரமல்ல, பொருளாதார ஆசீர்வாதத்தினாலும் கர்த்தர் நிரப்புவார். ஸோ புதிய ஏற்பாட்டில் அதிகமாக சொல்லப்படுவது ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள். அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நம்ம தேட வேண்டும். ஆண்டவர் கொடுக்கிற அந்த நீதியை, அவர் பரிசுத்தத்தை, அந்த கிருபையை, அந்த பரிசுத்தமான க ஸ்பிரிச்சுவல் காரியங்களை நம்ம தேடும் பொழுது கர்த்தர் நம்மளை பொருளாதார ஆசீர்வாதத்தை நம்மளை ஆசீர்வாதத்தை நம்மளை நடத்த வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். தேவன் தாமே இந்த வார்த்தைகள் மூலமாக ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.